You are with with B K K in Life Designs with B K K. வணக்கம், வந்தனம், சுபான்சலு. என்னெல்லாம் பாஷையில் சொல்லணுமோ எல்லா நலங்களும் நீங்கள் பெற வேண்டும் என்பது என்னுடைய அவா அண்ட் ப்ரேயர். கடந்த வீடியோ போட்டதில் ஒருத்தர், ஒரு அம்மா வந்து ரொம்ப கடன் தொல்லை, வாழவே விருப்பமில்லை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இன்றைக்கி என்ன யோசனைன்னா, கடன் தொல்லையிலேருந்து விடுபட சில பரிகாரம், எனக்கு தெரிஞ்ச பரிகாரம், நான் செய்கிற பரிகாரம், எனக்கு இது எஃபெக்டிவாக இருக்குது, மற்றவங்களுக்கு அவங்கவுங்க நம்பிக்கையை பொறுத்து தான். ஓகேங்களா? சில பரிகாரம் நமக்கு எல்லாருக்கும் காசு தேவைங்க. எல்லாரும் வந்து ஓ நான் க எனக்கு தேவையே கிடையாது, மணி is nothing அப்படின்னு சொல்கிறவங்களாம் தப்பு. மணியை மதிக்காதவங்க லட்சுமியும் மதிக்காதவங்க. புரிஞ்சுதுங்களா? பொருள் இல்லாதார் இவ்வுலகில் வேறு வழியே கிடையாது. அதனால் பொருள் ரொம்ப முக்கியம். ஸோ சில விஷயங்கள் சொல்ல நினச்சேன். முதல்ல நீங்கள் கடன் வாங்கும்போது யோசனை பண்ணி தான் வாங்கணும். பேங்க்கில் லோன் கொடுக்குறான், இன்ட்ரெஸ்ட் கம்மின்னு சொல்லி வாங்குகிறோம். அவன் என்ன பண்ணுறான், ஒரு ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் வச்சுட்டு நாளாக ஆக ஆக அந்த இன்ட்ரெஸ்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஒரு நாளைக்கு இருக்கும் point five, point two, point three அப்படின்னு போயிட்டே இருக்கும். அது போகும்போது உங்களுக்கு அந்த இஎம்ஐ ஜாஸ்தியாக போயிடும். நாம் கடன் வாங்காமல் ஆன மட்டும் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி தேவை கடன் தான் வாங்கி ஆகணும், ஒரு வண்டி வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும் செஞ்சோம்னா எப்போவுமே பேக்கப் சிஸ்டம் வச்சுக்கோங்க. வீடு அப்படின்னு வீடுக்கு கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அது அந்த லோனுக்கு ஒரு இன்சூரன்ஸ் கவரேஜ் போட்டுக்கோங்க. அப்போ அது ஆட்டோமேட்டிக்கலி it will cover. இதுதான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல நினச்சேன். சில நேரம் சூழ்நிலைகளாக இந்த கடன் கொடுக்கறதுக்கு அந்த கடன், அந்த கடன் கொடுக்கறதுக்கு அடுத்த கடன் அப்படி லைனாக போயிட்டே இருக்கும். அதில் தான் நம்ம வந்து மிஸ்டேக் பண்ணுறோம். புரிஞ்சுதுங்களா? இப்போ என்ன நான் யோசனை பண்ணணும் அப்படின்னோம்னா, நம்ம வந்து ஒரு சிஸ்டம் ஃபாலோ பண்ணிக்கணும். சிஸ்டம் எப்படி ஃபாலோ பண்ணிக்கணும்னா, ஒரு ஒரு கடன் வாங்கும்போதே இதை நாம் எப்படி கொடுப்போம் அப்படின்னு. சில டைம் நம்ம எப்படி கொடுப்போன்ற ஐடியாவில் என்ன ஆகிடும்னா ஃபால்ட்டு வரும். அதாவது நாம் எதிர்பார்க்காத சில விஷயங்கள் நமக்கு நடந்து போயிடும். அப்போ நடக்கும்போது இதை பே பண்ண முடியாது. முதல்ல ஒன்று, பயப்படாதீங்க, பயப்படவே பட பயப்படாதீங்க. நான் ஒரு சின்ன விஷயம் சொல்லித்தரேன். ஒரு சின்ன கூழாங்கல்லோ கருங்கல்லோ எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்க, நல்லா கழுவிட்டு கொஞ்சம் மஞ்சள் மாத்திரை பூசுறீங்கன்னா ஆன்டிபாடிஸ் அது அப்படியே க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சள் பூசி கையில் வச்சுக்கோங்க. எப்போவாது நீங்கள் இந்த கல்லுக்கு என்ன சொல்லணும்னா, நீ தான் என்னுடைய தைரியம், நீ தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லுங்கள். இது சில்லியாக இருக்கும், இது சில டைம் ரொம்ப முக்கியம்.
ஓகே, இதை கையில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், எப்போவாவது யாராவது வந்து கடன்காரங்க வந்தாங்கன்னா அந்த கல்லை மாத்திரம் கையில் எடுத்துகிட்டு, ஆமாப்பா இத்தனை நாளில் தான் கொடுக்க முடியும், எனக்கு இப்போ வரைக்கும் கொடு, தைரியமாக சொல்லுங்கள். என்ன பண்ணிட முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. மிஞ்சி ரொம்ப தொந்தரவு பண்ணாங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி கடன்காரங்கிட்ட கடன் வாங்கிக்கிங்கன்னு தெரியாது. You can give a police complaint. இந்த மாதிரி விஷயம்னு நீங்கள் அவங்கள்ட்ட ஒரு தேதியை சொல்லி எப்படி நீங்கள் பே பே பண்ண போகிறீங்கன்றதை முதல்ல யோசனை பண்ணி, எங்கேருந்து உங்களுக்கு காசு வருது அப்படின்னு யோசனை பண்ணி அதை பண்ணுங்கள். இதெல்லாம் நார்மலாக பண்ண வேண்டிய முறைகள். இதை தவிர என்ன அப்படின்னா, இந்த கல்லுக்கு ஒரு சக்தி உண்டு. ஏதாவது ஒன்று மேலே அசைய முடியாத நம்பிக்கை நம்ம வச்சோம்னா அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம கையில் அதை வச்சுக்கிட்டோம்னா அந்த பவர் அதுக்கு நம்ம கொடுத்துட்றோம், தைரியத்தை நம்ம கொடுத்துட்றோம். யாராவது ஒருத்தர் பிடிச்சிக்கிறது இல்லையா, கீழே விழ போனால் அந்த மாதிரி தான் இதுவும். புரிஞ்சுதுங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அடுத்தது சில பரிகாரங்கள். வீட்டில் பட்டை, ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு லவங்கம், மூணு ஏலக்காய், அதை வந்து ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சுக்கோங்க. முடிஞ்சிட்டு முடிஞ்சதுன்னா பச்சை கற்பூரம் இருந்தால் கூட ஒரு சின்ன துண்டு பச்சை உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. எப்போவுமே பர்ஸில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி காசை நீங்கள் கையில் வச்சுக்கும் போது அந்த நோட்டை வந்து அழகாக வைக்கணும். ஐநூறு, இரநூறு, நூறு, ஐம்பது, இருபது, பத்துன்னு வைக்கணும். சுருட்டி போடக்கூடாது. அதுவே அதுக்கு மரியாதை கிடையாது. காசை எத்தனை காசாக இருந்தாலும், ஒரு இருபது ரூபா தான் காசு இருந்தால் கூட அந்த இருபது ரூபா நீட்டாக உங்கள் பர்ஸ்குள்ளே இருக்கணும். அந்த காசோட வேறு எந்த விதமான சில்லற காசு கூட அதோடு இருக்கக்கூடாது. நோட்டாக இருந்தால் சில்லற காசு கூட அதோடு இருக்கக்கூடாது. அது இல்லாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா அது கசங்கிடும் நீட்டாக. அப்போ என்னென்னா நீங்கள் அந்த காசுக்கு ஒரு மரியாதை தரீங்க. எந்த பொருளுக்கு நம்ம மரியாதை தருமோ அதை நம்ம விட்டு போகவே போகாது. அது மாத்திரம் உண்மை. மனுஷனாகட்டும் பொருளாகட்டும் நம்ம அதை எப்படி எவ்வளோக்கு எவ்வளோ விரும்பி மரியாதை செலுத்துகிறோமோ அந்த அந்த ஆறா நம்மளுடைய எண்ணங்கள், ஓ இது என்னுடைய காசு இரநூறுவா அது உள்ளே வச்சுருக்கேன், இருபது ரூபா இது உள்ளே வச்சுருக்கேன், இது இது அப்படி பண்ணிக்கோங்க. இன்னொரு பரிகாரம் என்னென்னா, நீங்கள் காசு வைக்கிற இடம் சுத்தம் பண்ணுங்கள். அந்த காசு வைக்கிற இடத்துல பீரோலையோ இல்லை மர டப்பாலேயோ இல்லை வேற எங்கேயோ வைக்கிற இடத்த சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு உங்கள் கையில் ஒரு இருபது ரூபா நோட்டு இருந்தால், பத்து ரூபா நோட்டு இருந்தால், ஐம்பது ரூபா நோட்டு இருந்தால் ஃபஸ்ட்டு அங்கே வைங்க. வச்சுட்டு அது உள்ளே பார்த்து நீங்கள் சொல்லணும், இது ஃபுல்லாக பத்து ரூபா நோட்டும் இருபது ரூபா நோட்டும் இத்தனை எவ்வளோ லட்சம் வேணும் உங்களுக்கு, அத்தனை லட்சம் அதில் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஊதுபத்தி கா அது உள்ளே காமிச்சிட்டு நீங்கள் எடுத்து வச்சுருங்க வெளியில். ஓகேங்களா? அந்த பத்து ரூபாயிலேருந்து அந்த இருபது ரூபாயிலேருந்து அந்த ஐம்பது நூறுலேருந்து பல மடங்கு அது உள்ள ஆட்டோமேட்டிக்காக கார் அந்த அந்த ரூபாயை எந்த காரணத்தை கொண்டும் எந்த செலவு கொண்டும் எடுக்கவே எடுக்காதீங்க.
அதை நீட்டாக அழகாக அப்படி வைக்கணும். ஒரு பத்து, ஒரு இருபது, ஒரு ஐம்பது, ஒரு நூறு, ஒரு இரநூறு, ஒரு ஐநூறு, என்ன இருக்கோ உங்கள்கிட்ட அதை மாற்ற அதை உள்ளே வைங்க. அந்த எந்த இடத்துல வைக்கணும் நீட்டாக இருக்கணும். அந்த இடத்துல ஒரு குப்பை, தூசு, தும்பு, மற்ற பேப்பர் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த இடம் நினச்சிட்டு இமேஜின் பண்ணுங்கள், இவ்வளோ ரூபா வருது, இதெல்லாம் இங்கே அடுக்கி வைக்கிறேன், இந்த அதை அப்படி இங்கே வைக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் விஷன் போர்டு, விஷன் போர்டு ஒன்று போட்டுக்கோங்க. விஷன் போர்டில் அந்த எழுதணும், Ramasamy paid completely, Lakshmanan paid completely, யாராக இருக்கலாம், பேங்க் பெய்டு கம்ப்ளீட்லி அப்படின்னு எழுதி வைக்கணும். கொட்டை எழுத்தில் எழுதி அது பக்கத்தில் நோட்டாக ஒட்டி வைக்கணும். நோட்டோட இமேஜ், கையில் நோட் இருக்காது, அது வேஸ்ட்டு, ஒட்டி வைக்கிறது. நோட்டோட இமேஜ் ரெடி பண்ணி ஒட்டி வைக்கணும். நீங்கள் உங்கள் பெட்ரூம்குள்ளே மாத்திரம் அனாவசியமாக வெளியாட்கள் உங்கள் ஃபேமிலி தவிர உள்ளே விடாதீங்க. ஏன்னா நம்ம இதெல்லாம் ரொம்ப சில்லியாக இருக்குது அப்படின்னு நினச்சிப்பாங்க. அதை வந்து நீங்கள் காலைல எழுந்தோடனே அதை பார்க்குறீங்க, Ramasamy paid fifty thousand, Lakshmanan paid one lakh அப்படின்னு வரும். லைனாக அது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வரும். இது ஒன்றாச்சா? அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த ஜப தபம், ஜப தபம்ன்றது சிம்பிள். எனக்கு இது வந்து முத்துக்குமார் ஒரு தடவை சொல்லியிருந்தார், அதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எப்போ ஒரு வாரம் அதை அந்த சிஸ்டத்தில் முத்துக்குமார் ஒருத்தர் இருக்கார், அவர் சொல்லிட்டு இருந்தார். என்னென்னா, அவர் சொன்னார், என் வாழ்வில் பணம் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது, அதை ஆக்கப்பூர்வமாகவும் மகிழ்ச்சியுடனும் நியாயமாகவும் செலவு செய்கிறேன். அது அற்புதமான வழியில் என்னிடம் திரும்பி வருகிறது. அதனை நான் நன்மைக்கு மாத்திரமே பயன்படுத்துகிறேன். இதுவரை கிடைத்த பணத்திற்காகவும் என் மனதில் உள்ள செல்வத்திற்காகவும் மிக்க நன்றி. புரிஞ்சுதா? ஒரு தடவை சொல்லிட்டேன். You want me to repeat, I can repeat, or you can. நான் தெளிவாக பேசினேன். என் வாழ்க்கையில் பணம் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. அதை ஆக்கப்பூர்வமாகவும் மகிழ்ச்சியுடனும் நியாயமாகவும் செலவழிக்கிறேன். அது அற்புதமான முறையில் என்னிடம் திரும்ப வருகிறது. அதை நான் நன்மைக்கு மாத்திரமே பயன்படுத்துகிறேன். என் வாழ்வில் கிடைத்த செல்வத்திற்காகவும் என் மகிழ்ச்சிக்காகவும் நான் மிக்க நன்றியுடையவளாக இருக்கிறேன். Thank you, thank you, thank you. இதை வந்து you keep repeating hundred and one times. எழுந்த உடனே சொல்லுங்கள், ஹண்ட்ரட் அண்ட் ஒன் டைம். யார் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்களோ இது கண்டிப்பாக இது எஃபெக்ட் ஆகும். நீங்கள் ம நம்புங்க என்ன, hundred and one time twenty one days கண்டினியூஸாக. வேறு ஏதோ காலையில் எழுந்தோன்னே இது நீங்கள் சொல்லியே ஆகணும், சொல்லிடுங்க. எழுந்த உடனே என்ன பண்ணீங்க, பல் தேய்ச்சிட்டு வரீங்க, இந்த மந்திரம் சொல்கிறீங்க, விஷுவல் போர்டு பார்க்குறீங்க, கபோர்டு திறந்து பார்க்குறீங்க, உங்கள் கபோர்டில் காசு இருக்குது, நீங்கள் வச்ச காசு இருக்குது, வந்து உட்காடுறீங்க. பல்லெல்லாம் தேய்ச்சிட்டு வந்துட்டு ஒரு கண்ணாடி கிளாஸில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி கிளாஸ் தண்ணி எடுத்துகிட்டு உங்கள் கிட்ட கொண்டு வந்து அதுக்கிட்ட சொல்லும், I have plenty of money to pay for everything. Thank you, thank you, thank you. இது வந்து ஒரு ஒம்பது தடவை சொல்லுங்கள். I have plenty of money. என்னிடம் பணம் நிறைய இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் நான் கொடுக்கும் அளவுக்கு என்னிடம் பணம் நிறைய இருக்கிறது. எல்லா செலவுகளுக்கும் நான் கொடுக்கும் அளவுக்கு என்னிடம் பணம் நிறைய இருக்குன்னு சொன்னால் அந்த தண்ணி வந்து ஒரு சலசலக்கும். அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் குடிச்சிருங்க ஃபுல்லாக. வேறு எதுவுமே காஃபி கீஃபிலாம் இல்லை, இதுதான் ஃபஸ்ட்டு நீங்கள் குடிக்க வேண்டியது. ஓகேங்களா? இதெல்லாம் முடிச்சுட்டு புக் ஒன்று எடுங்க. நான் thank you, நான் அமைதியாகவும் சந்தோஷத்துடனும் சிறந்த ஆரோக்கியத்துடனும் நிறைய பணத்துடன் இப்போதே இருக்கின்றேன். நான் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் நிறைந்த செல்வத்தோடு இப்போதே இருக்கிறேன். இது வந்து ஐம்பத்தஞ்சு தரம் you have to write write it for twenty one days. இது நடக்குதுங்க. நான் வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய சூ சூழ்நிலை வேறு வேறு விஷயத்துக்காக இதை ப்ராக்டிஸ் பண்ணி நான் பண்ணியிருக்கேன். பணத்துக்கான விஷயங்களும் நிறைய விஷயங்கள் இதே மாதிரி நான் பண்ணியிருக்கேன். அதனால் உங்களுக்கும் நடக்கும். பயப்படவே பயப்படாதீங்க. Universe listens to you. Universe always listens to you. நீங்கள் மனசுக்குள்ளே சொன்னாலும் அதுக்கு காது கேட்கும். ஏன்னா நீங்கள் தான் யூனிவர்ஸ், உங்களுக்குள்ளே இருக்கிற சிஸ்டம் தான் யூனிவர்ஸ். நம்புங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். எனக்கு இந்த மெசேஜ் அனுப்பினவங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இருக்காது. நீங்கள் தைரியமாக அந்த கல்லை வச்சுக்கிட்டு பேசுங்க. என்னங்க எனக்கு இப்படி தான் முடியும், ஒரு மாதம் கழித்து தான் கொடுக்க முடியும். ஆனால் ஒரு மாதம் கழிச்சுட்டு ஒரு லட்சத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சாயிரம் ஆயிரம் பத்தாயிரம் கொடுத்து தான் ஆகணும். நீங்கள் கொடுக்காம விட்டுடாதீங்க. அப்போது உங்களுடைய நம்பிக்கை, அவங்கள பற்றிய நம்பிக்கை அவங்களுக்கு பில்டப் ஆகும். தைரியமாக இருங்க. எந்த வித தவறான முடிவுக்கும் வராதீங்க. நல்லபடியாக இருப்பீங்க. நம்புங்க. Universe listens to you. எந்த ஐம்பத்தஞ்சு தடவை எழுதுறதும், இந்த பா மந்திரம் சொல்கிறதும், அந்த பணத்தை வைக்கிறதும், அந்த ப்ரேயர் பண்ணுறதும் எல்லாமே யூனிவர்ஸ் காதுக்கு தான் விழுது. அதனால் நீங்கள் நம்புங்க, உங்களுக்கு எல்லாம் நடக்கும். நான் வந்து இந்த வீடியோவை பதினொன்று பண்ணுவதற்காக காத்திருக்கேன். அது ஒரு கைண்ட் ஆஃப் ஏஞ்சல் நம்பர். வாழ்க வளமுடன்.